நெவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தைப்பூச திருநாள் இந்த திருநாள் என்று எப்படி நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் எப்படி நம்ம பூஜை செய்ய வேண்டும் மற்றும் எந்த நேரத்தில் விரதம் தொடங்க வேண்டும் எந்த நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் மற்றும் பூஜை செய்ய வேண்டிய நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் தைப்பூசம் தை இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் தைப்பூசத்திற்காக நாங்கள் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க எப்படி விரதம் இருக்க ஆரம்பிக்கணும் எப்போது தொடங்க வேண்டும் அப்படி என்றால் முதலாவதாக பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதம் வந்து முருகனுக்கு மிகவும் சிறப்பான விரதம் உங்கள் தலை இலத்தை மாற்றக்கூடிய விரதம் இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் எப்படிப்பட்ட கவலைகளும் என்ன ஒரு கவலைகள் இருந்தாலும் என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட அனைத்தையுமே முருகப்பெருமான் இந்த நாளின்றி நீங்கள் விரதமிருந்து வழிபாடு செய்யும்போது மாற்றி தருவார் கடன் பிரச்சனை குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் பொருளாதார முன்னேற்றம் என்ன வேண்டுதல் இருந்தாலும் வைத்து வழிபாடு செய்யுங்க நிச்சயமாக அது நடக்கும் அடுத்து இந்த தை பூசம் பார்த்தீங்கன்னா என்ன சிறப்புகள் அப்படின்னா இந்த பூச நட்சத்திரமே மிக சிறப்பான நட்சத்திரம் குருக்கு மற்றும் சனி பவனுக்குரிய நட்சத்திரம் தான் இந்த பூச நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம் எதற்காக சிறப்பாக சொல்லப்படுது அப்படின்னா இந்த தை மாதத்துக்குரிய இந்த பூச தான் முருகப்பெருமான் வந்து அவருடைய தாயிடமிருந்து வேல் வாங்கிய நாள் ஞானவேல் வாங்கிய நாள் அதனாலதான் இந்த பூச நட்சத்திரத்தை வந்து இவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுது வேல் எதற்காக வாங்கினார் அப்படின்னா அசுரர்களை அழிப்பதற்காக தீயவைகளை அழிப்பதற்காக தேவர்களை வந்து காப்பதற்காக நல்லது நடக்க வேண்டும் கெட்டது அழிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஞானவேல் பெற்ற நாள் இந்த ஞான வேலை வழங்கிய நாள் இந்த பூச நட்சத்திரம் தை மாதத்திற்குரிய பூச நட்சத்திரம் இருப்பதனால் தைப்பூசமாக இந்த நாளை வந்து கொண்டாடப்படுகின்றது அது மட்டும் கிடையாது முருகன்னா அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுத்தவர் தான் முருகர் அப்படிங்கிறத கதையில நம்ம படிச்சிருக்கிறோம் பூச நட்சத்திரம் வந்து குரு குருக்கே குருவாக இருப்பவர் தான் முருகர் தான் இந்த பூச நட்சத்திரத்தை இன்னமும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது முருகன் பார்த்தீங்கன்னா அப்பனுக்கே குருவாக இருந்தவர் அதாவது நம்ம நிறைய கதைகளை படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா முருகன் வந்து அப்பாட்டே சண்டை போட்டு கோச்சிட்டு தான் பழனிக்கு போனார் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய கதைகளை படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த அப்பனுக்கே பாடம் எடுத்தவர் தான் முருகர் அதனால அவர் நமக்கு வந்து குரு குருக்கே குரு அவர் தான் அதனாலதான் இந்த பூசன பூசண்சத்திரத்தை ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது இந்த நாளின்றி எல்லோருமே வழிபாடு செய்யலாம் குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யும்போது குழந்தை பிறக்கும் குழந்தைங்கள் நன்றாக படிப்பதற்காக வழிபாடு செய்யும்போது குழந்தைகள் நன்றாக படிக்க ஆரம்பிப்பாங்க கல்வியில் வந்து உயர்வு நமக்கு கிடைக்கும் தொழில் வைத்திருப்பவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் என்ன வேண்டுதல் இருந்தாலும் முருகன் இந்த நாள் என்று வழிபாடு செய்ய வேண்டும் எப்படி வரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா காலை அதிகாலை எழுந்திரிச்சிடணும் முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் எழுந்திரிச்சிருங்க இல்லை ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னா ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி எழுந்திரச்சிடணும் சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஆறு இருபதுக்குள்ளே ஆரம்பிச்சிடும் ஸோ நீங்க அதற்கு முன்னாடி ஒரு ஆறு மணிக்குள்ள எழுந்திருப்பது ரொம்ப நல்லது எழுந்திட்டு நம்ம போயிட்டு வாசலில் தெளித்து விடணும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வாசலில் தெளித்து விட்டுட்டு நிலைவாசலை வந்து சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து சின்னதாக கோலம் போட்டுக்கோங்க மெயின் வாசல்லையும் நீங்கள் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க நிலைவாசல் கதவில் வந்து வேல் அல்லது ஓம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம் சந்தனம் அல்லது மஞ்சளெலாம் எழுதிக்கலாம் எழுதிட்டு நிலைவாசலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மாவில தோறானை கிடைக்குது அப்படின்னா மாவில தோறானை கட்டிக்கோங்க அப்படி இல்லைன்னா பூக்களால் மட்டும் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு நிலை வாசலில் நம்ம விளக்கி வைப்பது ரொம்ப நல்லது இப்ப நீங்க குளிக்கும் நீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தனம் அல்லது ஓம் சரணம் பவா அப்படிங்கறத சொல்லிட்டு நீங்க குளித்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது தலைக்கு குளிக்கணும் குளிச்சுட்டு நீங்க முருகப்பெருமான படத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க நீங்க ஏற்கனவே நான் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன் இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ அந்த படத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு நீங்க காலை சுத்தப்படுத்திட்டு நீங்க வந்து அதாவது நம்ம கொஞ்சம் ஒரு கிளாத்துல வந்து பன்னீர் வச்சு அதை தொடச்சி எடுத்தா போதும் சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க வைத்துட்டு மல்லிகைப்பூ செவ்வரளி பூக்கள் உங்களுக்கு என்னென்ன பூக்கள் கிடைக்குதோ அத்தனை பூக்களாலேயும் அலங்காரம் செய்யுங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க இப்போ மிக்ஸிங்கில் நம்ம வாங்குவோம் பார்த்திங்களா உதிரி பூக்கள்னுட்டு வாங்குவோம் இல்லையா பன்னீர் ரோஜா கொஞ்சம் மல்லிகைப்பூ கொஞ்சம் அப்புறம் கதம்பம் கொஞ்சம் பவளமல்லி இந்த கொஞ்சம் கலந்த பூக்களை கொஞ்சம் வாங்கிட்டு முருகனை அலங்காரம் செய்துக்கோங்க ஒரு ஆறு வெற்றியில் எடுத்துக்கோங்க ஒரு தாம்பளத்தட்டில் ஆறு வெற்றியில் வைத்து ஒரு ஆறு அகழ்விக்கு நெய் தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க அப்படி இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம் நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ உங்களால் என்ன முடியுதோ பாலும் தேனும் கூட வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம் இது எப்போது வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் அதாவது நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரை நீங்கள் டயத்தை எடுத்துக்கிடணும் காலை ஆறு மணிக்கு நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம் முன்ன பின்னே ஆகலாம் ஒரு ஐந்தரைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அல்லது ஆறு முப்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் முன்ன பின்னே ஆகலாம் தவறு கிடையாது உங்களுக்கு எந்த நேரம் சரியா இருக்கோ அந்த நேரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே தான் விளக்கேற்றி வைத்துட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் விரதம் இருக்குல்ல நான் பூஜை மட்டும்தான் பண்ண போகிறேன் அப்படி இருப்பவர்கள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத பார்க்கலாம் விரதம் ஆரம்பிக்கும் நேரம் காலை ஆறு மணி நிறைவு நேரம் மாலை ஆறு மணி சரி காலை ஆரம்பித்து மாலை ஆறு மணிக்கு நிறைவு செய்ய வேண்டும் முன்ன பின்னே ஆகலாம் நம்ம வந்து காலையில் ஒரு அஞ்சரைக்கு நான் அஞ்சு மணிக்கெல்லாம் நான் பூஜை பண்ணிடுவேன் சுவாமிக்கு அப்படின்னா நீங்கள் மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே பண்ணலாம் அல்லது கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னா ஒரு ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் செய்து கொள்ளலாம் இப்போது பார்த்தீங்கன்னா பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம் காலை நம்ம பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நேரம் காலம் பார்க்க தேவையில்லை ஏன்னா அந்த நேரத்தில் எந்த தோசமும் கிடையாது காலை ஆறு முப்பது வரையும் நமக்கு எந்த நேரத்தையும் பார்க்க தேவையில்லை நேரம் பார்க்காம நம்ம பூஜை செய்து கொள்ளலாம் அதற்கப்பறம் நீங்கள் தைப்பூசம் பூஜை சிறப்பாக பண்ணணும் ரூபாய் பறவைங்க அப்படின்னா காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே நல்ல நேரம் இந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம் தைப்பூசத்திற்காக முருகனுக்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் காலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது இல்லை அந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியல அப்படி இருப்பார்கள் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்கு தைப்பூச பூச்சி பண்ணலாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது நெய்வேத்தியம் ரெடி பண்ணுவதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க நல்ல நல்ல நேரம் இப்போ வந்து நீங்கள் பூஜை எந்த நேரத்துக்குலாம் முடிக்கணும் அப்படின்னு பூச நட்சத்திரம் வந்து ஏழு முப்பது வரை இருக்குது அதாவது மாலை நேரம் ஏழு முப்பது வரை இருக்குது முடிந்த அளவுக்கு அந்த நேரத்துக்குள்ளே பூஜை செய்து முடித்துக்கோங்க நெய்வீத்தியம் வந்து நாலு முப்பதுக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க என்னென்ன முடியுதோ சர்க்கரை பொங்கல் மாவும் தேன்னு கலந்து வைக்கலாம் பாலும் தேனும் வைக்கலாம் சாதங்கள் ரெடி பண்ணலாம் தயிர் சாதம் லெமன் சாதம் புளி சாதம் தக்காளி சாதம் இந்த மாதிரி சாதம் ரெடி பண்ணலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா பால் பாயசம் பண்ணலாம் உங்களால் என்னென்ன முடியுதோ அதை பண்ணலாம் சுண்டல் கூட வைக்கலாம் கருப்பு சுண்டல் வைக்கலாம் வெள்ளை சுண்டல் வைக்கலாம் அதாவது கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த சுண்டல் கூட நம்ம வைக்கலாம் அடுத்து வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா வெற்றிலை பார்க்கும் வாழைப்பழமும் கட்டாயமாக இடம்பெற வேண்டும் நம்ம வந்து தினமும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்க முடியாட்டால் கூட இது போன்ற சிறப்பான நாட்களில் நம்ம வைத்தால் கூட போதும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும் மாலை ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் பூஜை செய்து முடித்துக்கொள்ளலாம் மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்ய தொடங்குனீங்க அப்படின்னா ஒரு ஏழு ஏழு முப்பது ஆகும் உங்களுக்கு சரியாக இருக்கும் ரொம்ப இந்த நல்ல நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க இந்த நேரத்துக்குள்ளே முடிந்த அளவுக்கு பூஜை பண்ணுங்க மிக சிறப்பானது தைப்பூச விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் இப்போ விரதம் இருப்பவர்கள் என்னென்ன சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போது நீங்கள் காலையில் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் பால் மட்டும் சாப்பிட்டுக்கோங்க சுவாமிக்கு வைக்கிற பால் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க சாப்பிட்டுட்டு உங்களுக்கு இட்லி தேவைப்படுது கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கிறவங்க இருக்கிறீங்க அப்படின்னு காலையில் ஒரு ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு மதிய பட்டினியாக இருந்துக்கோங்க அப்புறம் மாலை ஆறு மணிக்கு மேலே விரத சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கோங்க விரத சாப்பாடு என்னென்ன சாப்பாடு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சாதம் சாம்பார் சாதம் பருப்பு வைக்கலாம் அடுத்து இந்த சாதம் கூட பண்ணலாம் லெமன் சாதம் புளி சாதம் தயிர் சாதம் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த சாதங்களை ஒரு ஆறு வகை சாதம் கூட பண்ணலாம் பால் பாயசம் பண்ணலாம் சர்க்கரை பொங்கல் பண்ணலாம் அடுத்து வந்து நீங்கள் விரத சாப்பாடுக்கு என்னென்ன ரெடி பண்ணணும் அப்படின்னா ஏதாவது பொரியல் ரெடி பண்ணிக்கோங்க அதில் உருளைக்கிழங்கு பொரியல் முட்டைக்கோஸ் பொரியல் இந்த மாதிரி கசப்பில்லாத உணவு நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் வைக்கலாம் சுரக்காக வைக்கக்கூடாதுங்க பயிறு வகைகள் எதுவும் அவிச்சு நம்ம பண்ணக்கூடாது அதனால் வந்து கசப்பில்லாத உணவும் ஒரு சில பயிறு வகை உணவு இருக்குது அதற்காக நீங்கள் சுண்டல் நைவேத்தியம் பண்ணலாமான்னு கேட்பீங்க சுண்டலும் பயிறு தானே சொல்வீங்க சுண்டல் வேறு பயிறு வகைகள் வேறு பயிறு வகைகள் என்னென்னது அப்படின்னா தட்டாம் தட்டாம்பயிறு பாசிப்பயரு பாசி பருப்பு கிடையாது பாசிப்பயிறு வேக வைத்து பண்ணுவோம் பார்த்திங்களா விசில் விட்டு அந்த மாதிரி பயிர் பச்சை பயிறு சொல்லுவாங்க அந்த மாதிரி பயிறு வகைகள் வந்து பண்ணக்கூடாது மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாம்பார் வைக்கலாம் பருப்பு குழம்பு வைக்கலாம் அப்புறம் வந்து கசப்பான உணவு எதுவும் சமைக்கக்கூடாது மற்றபடி உங்களுக்கு என்னென்ன உணவு வைக்க முடியுதோ பொரியல் பண்ணலாம் கேரட் பீன்ஸ் இந்த மாதிரி பொரியல் பண்ணுவோம் பார்த்திங்களா அந்த பொரியல் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பொரியல் உங்களால் என்ன முடியுதோ அது சிம்பிளாக பண்ணிவிட்டு ஒரு அப்பளத்தையும் பாயசத்தை வைத்து வாழலையே போட்டு சுவாமிக்கு படைச்சிட்டு அதற்கப்பறம் நீங்கள் வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க நெய்வேத்தியமாக வந்து இவ்வளோதாங்க ரொம்ப எளிமையானதான் இதை நீங்கள் வைத்தாலே போதும் அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ண நினைக்கும்போது பூக்களெல்லாம் அர்ச்சனை பண்ணிக்கோங்க நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம் வேல்மறல் பாராயணம் பண்ணலாம் நமக்கு என்ன முடியுதோ அதை பாராயணம் செய்து ஆறு தீபை ஏற்றுவித்து வழிபாடு செஞ்சாலே முருகனுடைய அருளும் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும் உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க இது போன்ற தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி